வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். என்னங்க, சண்டே முடிஞ்சிடுச்சா? ஈவினிங் முடிஞ்சிடுச்சு. இனி அப்படியே ரொட்டீன் லைஃப் ஆகிடும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அடுத்த வாரம் கிருஷ்ணர் வந்து நம்ம லீவு தரப்போகிறார். சனி ஞாயிறு திங்கக்கிழமை தான் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதுக்கு லீவு வரும், அப்போ பார்த்துக்கலாம். ஓகே, நாளைக்கு ஜாலியாக ஆஃபீஸ் போவோம். போகிறவங்க போவோன்ற போகிறேன், நான் தான் வீட்டில் இருக்கிறேன். ஆஃபீஸ் போங்க, ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருங்க. ஒரு சின்ன இப்போ நான் படித்தேன் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அதாவது பணம் இருந்தால் வாழ்ந்துடலாம்னு சொல்கிறாங்க நிறைய பேர். பணம் இருந்துச்சுன்னா என்னை யாரும் அடிக்க முடியாது. பணம் இருந்தால் முடியவே முடியாதுங்க, பாசம் இருந்தால் தான் முடியும் அப்படின்றது ஒரு பெரிய கதை ஒன்று வந்திருக்கு. இது என்ன கதைன்னா சஸ்பென்ஸ் போட விரும்பும், நான் உடனே சொல்லிடுறேன். நம்ம துணியிலலாம் இப்போ வந்திருக்க ராமராஜ் அது இது ஏதோ சம்திங்லாம் வருது. நிறைய இப்போது கம்பெனி, துணி கம்பெனி வந்துடுச்சு. அது முந்திலாம் நம்மளுக்கு வந்து ரேமன்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது தெரியுங்களா? ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் அது உள்ளே போனீங்க துணி எடுத்தீங்கன்னா லாங் லைஃப் வரும் அப்படின்வாங்க. அதில் சரியான டிசைன்ஸ் இருக்கும். அது கிட்ட போன காஸ்ட்லி, நல்லா உழைக்கும். ரேமன்ஸில் எடுத்தோன்னா அது ஒரு தனி கெத்து. நம்ம எப்போவுமே ரேமன்ஸில் தான் என் சர்ட் எடுப்பான், பேண்ட்டு. நான் ஆஃபீஸ் போகல கூட பார்த்துருக்கேன். அதாவது ஆஃபீஸில் கூட நம்ம எங்களுக்கு தெரிஞ்சு சிந்தாப்பேட்டை இல்லை, நாங்கள்லாம் சவுகாப்பேட்டில் போய் ஈஸியாக பிடிச்சின்னு வந்துடுவோம். அங்கே போனீங்கன்னா மீட்ரு 150 75லேருந்தே கொடுப்பாங்க. அங்கே நல்லாயிருக்கும் துணி சும்மா அதில். ஆனால் நான் சொல்லுவாங்க ஒருத்தர் ரேமன்ஸில் எடுக்கிறது தானே நாங்கள் நம்ம வந்து அப்படியா நல்லாயிருக்குமா அப்படின்னு கேட்குறது. இருந்தாலும் நம்மளுக்கு சவுகாப்பேட்டை is very good, அவ்வளோதான். அங்கே போய் பேண்ட் ஷர்ட்லாம் ரொம்ப சீப், 100 ரூபாய்க்கு 2 பேர்த்துக்கு கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் இருந்தது. இப்போ அந்த ரேமன்ஸ் கதை தான். இந்த ரேமன்ஸ்ன்றது இந்த ஃபார்மல் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கல்யாணத்துக்கு இல்லை பெரிய பெரிய ஆஃபீஸ்லலாம் ரேமன்ஸ் ஷர்ட்டு பேண்ட் தான் போடுவாங்க. அது நல்ல டிசன்ஸாக இருக்கும், கெத்தாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். அதுன்னு அவர் வந்து யாருன்னா அவர் ஓனர் பேர் விஜய் சிங்கானியா. அந்த ஓனர் பேர், ரேமன்ஸ் ஓனர் பேர் விஜய் சிங்கானியா. இவர் வந்து எப்படின்னா அம்பானிக்கு அடுத்ததுங்க, அம்பானிக்கு போட்டியாக வந்தவர்னு வச்சுக்கலாம். ஆமாம், இப்போ அம்பானி மேரேஜ் பண்ணார்ல, அவருக்கு போட்டியாக இந்த ரேமன்ஸ் தான் இருந்ததுங்க. விஜய் சிங்கானியா அவர் பேர். அவருக்கு வந்து 2 பையனுங்க. அதாவது அவருடைய கதையை சொல்கிறேன், அவர் எப்படி போகிறார் பார்க்கலாம். 2 பையன். அதில் பெரிய பையன் வந்து மேரேஜ் பண்ணோடனே நீங்களாம் யாரும் வேணாம், அவன் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களாம் யார் வேணாம்னு சொல்லிட்டு தனியாக இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவனுக்கு தேவையான ஷேர் எடுத்து தான் எப்படியோ போனான்னு தெரியல, சிங்கப்பூரில் போய் செட்டில்டு. ஓகேவா, அவர் பெரிய பையன் அப்படி போயிட்டார். ரெண்டாவது பையன் 2015 அவர் வந்து கௌதம் சிங்கானி அவர் பேர். ஏன்னா இவங்களாம் மல்லையான்ற குரூப்லாம் அப்படி தான் இப்போ விஜய் மல்லையா அந்த அப்படின்னு வைப்பாங்க. அதுமாதிரி சிங்கானியா ஃபேமிலி இது அப்படி வரும் சரிங்களா. இளைய மகன் கௌதம் சிங்கானியா இவருக்கு கல்யாணம் உடனே என்னது கௌதம் சிங்கானியா கம்பெனியாக மாற்றிட்டானுங்களே. அதுக்கு முன்னே விஜய் மல் சிங்கானியா இருந்ததை கம்பெனி இவர் பேருக்கு மாற்றிட்டார். கௌதம் சிங்கானியான்னு பேரில் மாற்றின்னு அதில் இருக்கிற எல்லாத்தையுமே தன் பாசம் எழுதிட்டு மேனேஜிங் டைரக்டர், அதான் அந்த பெரிய போஸ்ட்டுன்னா ஓனர் இல்லையா, மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதோ போஸ்ட் எடுத்துட்டார். அதான் நிர்வாக பொருளாளராக ஆகிட்டார், பொறுப்பாயிட்டார். எல்லா சொத்துலேயும் பையன் பேருக்கு இவர் எழுதிட்டார். யார்? விஜய் சிங்கானியா, அதாவது ரேமனுடைய ஓனர். எழுதிட்டு கொஞ்ச நாளில் என்னாச்சுன்னா, அதாவது எழுதிட்டார். சரி நம்மளுக்கு என்னத்துக்கு, பெரிய பையன் சிங்கப்பூர் செட்டில்டு, இவனுக்கெல்லாம் எழுதி நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலான்ற, அதாவது எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிற தாட்டை தான் அவரும் இருந்தாருங்க. அவருடைய ஒரே எதிர்பார்ப்பு என்னென்னா, அந்த ஜேகே அவங்க பையன் அந்த ஜேகே பிளாட்டில் வச்சுக்கிட்டான். ஜேகேன்னு ஒரு பெரிய வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு ரூம் கொடுத்தா போதும், நம்மளும் நம்ம ஒய்ஃபும் இருந்துட்டு போயிடலாம் ஜாலியாக, அங்கே லைஃபு இது பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அவருக்கு வந்து 85 வயசு ஆகுதுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போது அதாவது இவங்களுடைய வீடெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு ரூமாக இருக்கும். சாதாரணமாக 20 25 ரூம் இருக்குது. இந்த அம்பானி வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை ரூம்னு சொன்னாங்க. அது முன்ன பார்த்தேன், பாம்பேயில் போக ஒருத்தர் சொன்னாங்க. அதேமாதிரி ஜேகே இல்லத்தில் அவருக்கு வந்து தேவையான ரூம்ஸ் கேட்டாராம். 2 பேருக்கு என்ன இருக்க போதுங்க பாவம் வயசானவங்களுக்குங்க. அதுக்கு அந்த பையன் வந்து அதெல்லாம் ஒத்துக்கலை, நீங்கள் முதல்ல வெளியே போங்கன்னு சொல்லி கலாட்டா பண்ணி அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஜேகே ஹவுஸை விலையை உயர்ந்து அது வந்து ஜேகே ஹவுஸுன்றது இந்தியாவிலே நம்பர் 2ங்க, பெரிய ஹை கிளாஸ் வீடு அது. அது ரொம்ப விலை உயர்ந்த வீடாக. அதான் அம்பானிக்கு அடுத்ததுன்னா அப்படி தான் இருக்கும். அப்புறம் இவர் மகன்கிட்ட கேட்டது ஒரு அறை தான். ஆனால் அவன் கொடுக்காம முடியாதுன்ட்டான். அப்புறம் இவர் வந்து பையனை திட்டிட்டார், நீலாம் ஒரு பையனாடா, எவ்வளோ செஞ்சுருக்கேன் அப்படின்னு கேஷுவலாக எல்லோரும் வீட்லையும் கேட்குற மாதிரி இவரும் கேட்டிருக்காரு. எவ்வளோ செஞ்சுருக்கேன், உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன், உன்னை அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன் என்ன சொல்கிறார். அதெல்லாம் அந்த பையன் எதுவுமே கேட்காம எல்லா பொறுப்பையும் வந்து அப்பாவை நீக்கிட்டான். அதாவது இவர் வந்து இன்சார்ஜ் இந்த இதுலேருந்து நீக்கிட்டான். இப்போ சாதாரண சொல்லுவாங்க இல்லையா, கம்பெனியில் போனாங்க, டேய் இனிமேல் அவர் வந்தாலும் எந்த இதுவும் கொடுக்காத, உட்கார சேர் கூட தராதிங்க, உள்ளே சேர்க்காதீங்கன்னு செக்யூரிட்டியும் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விரட்டி அடிச்சிட்டான். அதாவது வீட்டிலேருந்து இனிமேல் இங்கெல்லாம் வராதுன்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டான்னு சொல்கிறாங்க பாவம். அப்புறம் இவர் அந்த 85 வயசில் எங்கே அவங்க இருக்கிறதுலாம் பாம்பே தானே, அந்த பாம்பேயில் ஒரு அப்பார்ட்மெண்ட் அங்கே போய்ட்டு ரெண்ட்டில் இருக்காங்க. அவங்களாம் பெரிய பணக்காரர் இல்லை, ரெண்ட்டுனால அதெல்லாம் ஒரு எப்படியும் 1 lakh அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார். செலவுக்கு பணம் இல்லைன்னு அங்கே போகிறவங்ககிட்ட சொல்கிறார், நான் எப்படி இருந்தேன், எப்படி வாழ்ந்தேன், என் செலவுக்கே பணம் இல்லாமல் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த 85 வயசில் அந்த அம்மா படத்தையும் போட்டிருக்காங்க, இவரும் போட்டிருக்காங்க. ரொம்ப ஏஜ் பாவம், 85 வயசுனா எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு. ஏன்னா இன்னொன்று தான் சொன்னது தான் முன்ன, கெட்டு வாழ்ந்துடலாங்க. அதாவது கீழேருந்து நம்ம மேலே போயிடலாம், குடிசையிலேருந்து பங்களாவுக்கு போகலாம், பங்களாலேருந்து குடிசைக்கு மட்டும் வரவே கூடாதுங்க, அது தாங்கவே முடியாது. இப்போ அவர் வெளியே வந்தால் எவ்வளோ கெத்தாக இருந்தவர், எங்கே போனால் காரில் தான் போவார், பந்தாவாக இருந்தவர். இப்போ திடீர்னு ஒரு ஆட்டோவில் போக முடியுமா? முடியாது. ஆட்டோ நம்ம யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே எனக்கு என்ன பார்த்தா நம்மளை கேட்பாங்களோ அப்படின்னு பார்க்குறவங்க பரிதாபம் தான் போடுவாங்க. அதில் 1-2 பேர் கொஞ்சம் அலட்சியமாக சொல்லுவாங்க, எப்படி இருந்தான் பார், எப்படி அடங்கிட்டான் பார், எல்லாம் ஆண்டவங்க அப்படி. அதாவது அவனுக்கு சொல்கிறவன் சொல்ல தான் சொல்லுவான், அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. அது மாதிரி அந்த பேச்சுக்கு ஆளாகக்கூடாதுன்னு பார்த்தா இவர் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு. எல்லாத்தையும் சொல்கிறார், என்கிட்ட செலவு கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. பிஸ்னஸ் அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் சொல்லுவாங்க, பிஸ்னஸ் மேக்னெட் அண்ட் பிஸ்தாக்கள். பிஸ்தாக்கள்னால் ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு நான் அப்போவே நான் எப்பட்றா நான் கோல்டு ஸ்பூனு அப்படி வெள்ளி ஸ்பூனுன்னுவாங்க. ஒன்றுமே கிடையாது. கடைசியில் எந்த ஸ்பூன் இருந்தாலும் ஒரு நம்ம கையில் எடுத்து சாப்பிட்றது தான் பர்மனெண்ட் அப்படின்னு நினச்சிக்கணும். சில பேர் இந்த ஸ்பூனில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட தெரியாமல் நல்ல ஷர்ட்டு போட்டிருப்பாங்க, கோட்டு போடுவாங்க, அது மேலே போட்டிருப்பாங்க, கவுத்துருவானுங்க. இதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த கையில் சாப்பிட்றது தான் ஒரு தனி ஆனந்தம் அப்படின்னு. அப்புறம் அவர் அவ்வளோ பெரிய பணக்காரர், அவங்க பிள்ளைகளுக்கு மனித பண்புகள், அதாவது எப்படி வாழணும், எப்படி பேசணும், இன்னும் அந்த பண்பை சொல்லிக் கொடுக்கல. உறவு முறை, ஜனங்கிட்ட எப்படி இருக்கணும், ஏழைங்கிட்ட எப்படி இருக்கணும், ஒர்க்கர்ஸ்கிட்ட எப்படி இருக்கணும், நம்ம சொந்தக்காரர்கிட்ட எப்படி இருக்கணும், பெரியவங்ககிட்ட எப்படி இருக்கணும், அந்த உறவு முறையை சொல்லி கொடுத்துருந்தோன்னா இன்றைக்கி இந்த நிலமை அவருக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களாம் பிஸ்னஸ், பெரும்பாலும் பிஸ்னஸ் மேக்னெட்லாம் பணம் பணம் பணம்னு போயிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய ஆளுங்களுடைய இப்போ வீட்டெல்லாம் பாருங்களேன், அந்த பசங்க ரொம்ப கெட்டு போயிருப்பாங்க. கெட்டு போயிரு மீன்ஸ் அவங்கள கவனிக்க ஆள் கிடையாது. இவங்க பாட்டு வெளியே போயிட்டே இருப்பாங்க, சம்பாதிக்கணும் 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 போயிட்டே இருப்பாங்க. வீட்டில் அந்த லேடி, அதாவது இவரோட ஒய்ஃப் தான் இருப்பாங்க. அந்த பையன் வந்து அவனை ஈஸியாக குள்ளா போட்டுருவான். மம்மி எனக்கு இது வேணும் அது வேணும்டா. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இவன் என்னடா ஒரே தொல்லையாக இருக்கேன்ட்டு இவனுக்கு தேவையானதை அவங்க செஞ்சிருவாங்க. செஞ்சிட்டாங்கன்னா இவர் அதை எடுத்துகிட்டு ஜாலியாக போயிடுவார். அது மாதிரி நிறைய பேர் வீட்டில் அப்படி தான் மாட்டின்னு முழிக்கிறாங்க அப்படின்னு. அதான் இப்படி ஆயிடுச்சுங்க. அதனால் பணம் சம்பாதிக்க மட்டுமே நம்ம கற்றுத்தரக்கூடாதுங்க, இந்த குணத்தையும் சம்பாதிக்க கற்றுத்தரணும். எப்படி மூவ்மெண்ட் பண்ணணும், எப்படி இருக்கணும்னு. அது படித்தவொடனே நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரேமண்ட் துணியெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். அதனோட நிலைமை இன்றைக்கி அப்படி இருக்குது. இப்போ பார்த்தேன், சரி ஒரு ஷர்ட் போடுவோமே அப்படின்னு. அதாங்க நம்மளும் நம்ம பசங்க வந்து பணத்தை காமிச்சு மட்டும் இது பண்ணுங்க. உங்கள் வசதி இருக்கா உங்களோட வச்சுக்கோங்க. பசங்கிட்ட சொல்லலாம், தப்பு கிடையாது. அதுக்கான மரியாதையோடு இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் மீன்ஸ் எங்கள் ஆஃபீஸில் கூட நிறைய நடக்குது.
ப்ராப்பர்ட்டி நான் பிரித்து கொடுத்துடணுன்னுக்கிறேன் அப்படி இப்படின்னுவாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவாங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் என் பையன் ஃபாரின்னு லண்டனு அப்படி இப்படின்னுவாங்க. ஒன்று அவசரத்துக்கு ஒரு தண்ணி கொடுக்க ஆள் இல்லாமல் போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் ஓகே, நம்ம வந்து படிக்க வைப்போம், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை வாங்கி கொடுப்போம், நல்ல வேலைக்கு போட்டோம், நல்லா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு மாதிரி இருக்கணும். அதுதான் ஓகே. பார்க்கலாம். இதை நான் படிச்சுட்டேன், உடனே நம்ம ஷேர் பண்ணணும். ஓகே, பார்ப்போம் மீண்டும்.